அனைவருக்கும் எனது அன்பான ஒரு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. இன்றைய நாள் வந்து ஒரு இனிய நாள். இன்று மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடியது வருடத்துக்கு ஒரு நாள் தான் வரும். அதுவும் புரட்டாசி மாசத்திலே வரக்கூடிய இந்த அமாவாசை மகாலய அமாவாசைன்னு பேரு மக்களே. அது அன்றைய தினத்துல சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் ஒரே இடத்துல பக்கத்துல ஒரே நேர்கோட்டில் பக்கத்திலே இருப்பாங்க. சூரியனோட சந்திரன் சேரும்போது சந்திரன் வந்து அப்படியே சுற்றி வந்துடும். ஒரு மாதம் ஒரு ரெண்டே கால் நாள் தான் சந்திரனுக்கு ஒரு வீட்டுக்கு. அதனால் அப்படியே சுற்றி இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு சுற்றி வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து மகாலய அமாவாசை. இன்று நல்ல காரியங்கள்லாம் எது செய்தாலும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த உங்களுக்கு ரொம்ப வசதி இல்லாமல் இருக்கிறவங்க இந்த வ வசியம், தம்பனம், மோகனம், உச்சாடனம்னு சொல்லி இந்த மாந்திரிகள் இந்த மாதிரி நேரத்தில் நல்ல ஒரு பூஜைகள், சிவ பூஜைகள்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் மக்களே. ரொம்ப அருமையான இந்த நேரம் இந்த அமாவாசை. இப்போ வந்து நான் எல் ஃபோர் எல் ஃபைவ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் சரி பண்ணி ஐயாவுக்கு இப்போ வந்து மூலிகை ஒத்தடம் கொடுக்க போகிறேன். மூலிகை ஒத்தடம் கொடுக்க போகிற மக்களே. அதை நீங்கள் எல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் மக்களே. அனைவருக்கும் நீங்கள் இந்த என்னுடைய கலையை எப்படிலாம் சொல்கிறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் நேரடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே நன்றாகவே புரியும் மக்களே. அந்த ஒத்தடம் நான் இப்போ கொடுக்க போகிறேன். அது எப்படியெல்லாம் பண்ண முடியல வேக வச்சு தனியாக எடுத்துட்ட மக்களே. அதனால் உங்களுக்கு எல்லாரும் அனைவரும் சிறப்பாக அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு நிலை, உங்கள் நிலைப்பாடுகள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் மக்களே. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை நல்லா இந்த வீடியோ பாருங்கள். ஒத்தடம் கொடுக்க போகிற மக்களே. பாருங்க, நல்லா தெரியும். இப்படி கூட எழுக்கு வந்துருங்க. இந்தாங்க, நல்லா தெரியுற மாதிரி அப்படி நல்லா நல்லா பார்த்து அழகா அங்கே வைக்காத கையை கீழே பிடிங்க. அங்கே தான் கேமரா பின்னாடி பாருங்க, பிடிங்க. நல்லா தெரியும். நடராஜா மக்களே, நல்லா தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்க வச்சாச்சு மக்களே. உங்களுக்கு ஒரு மூலிகை ஒத்தடம் இது எப்படி கொடுக்குறேன், என்ன கொடுக்குறேன், நல்லா அதிகமான சூடு, ஓவரான சூடு, இதெல்லாம் பார்த்து பக்குவமாக தான் பண்ணணும் மக்களே. உங்களுக்கு எது வாட்டமோ எப்படி நல்லா தெளிவாக தெரியுதோ அது பாருங்க.
ஆ பாருங்க பாருங்க.
இந்த கால தண்ணியா மக்களை நன்றாக பாருங்க, இது ஒத்தடம் கொடுக்குறோம். இந்த வலியெல்லாம் உடனே பறந்து போயிடும் மக்களே. எருக்கையெல்லாம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு இதை பண்ணணும். நன்றாக கொதிக்க வச்சு சிறப்பாக நன்றாக அதை பண்ணிட்டு இருந்தோம். அங்கே சமைச்சு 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 தெரிஞ்சிடும். நம்ம அதுக்காக ஐயா வந்து எத்தனை காலங்களா இருந்தாலும் நம்ம பேர பிள்ளையெல்லாம் எடுத்து எவரை எங்க தாத்தா போடுறோம் சரிங்களா? எல்லாமே எவ்வளவு ஒரு கம்பீரமா இருக்காரு எங்க தாத்தா. வந்து உலகத்தையே எல்லாத்தையும் ஆட்டி படைச்சவர், யாருக்குமே எல்லாம் தீமையே செய்யல, நல்லதே பண்ணி ஒரு ஊரையே கட்டி காத்து நல்ல ஒரு பஞ்சாயத்துக்காரர், நல்ல ஒரு நாட்டாமையாக இருந்து எல்லாம் சிறப்பாக செயல்பட்டார் தாத்தா. சொல்ல சொல்ல வேற மக்களே பாருங்க, மக்களே இதெல்லாம் தெளிவாக பாருங்க. நல்லா ஐயா அப்பா துறையாவுக்கு சீக்கிரமா நல்லா குணமான உங்களுடைய பிரார்த்தனையும் இரு இரு உங்களுக்கு அந்த பிரார்த்தனைகள்லாம் ரொம்ப ஐயாவுக்கும் பரவாயில்ல, நல்ல தெய்வம் வந்துட்டாரு. ஐயா நீங்க அந்த சும்மா இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு இது எடுத்துக்கோங்க, மருந்து எடுத்தாதான் இன்னும் கொஞ்சம் நல்லா சொத்து வந்து இப்போ ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கு, நாளைக்கு எல்லாம் போயிட்டு இருக்கு.
சரி.
இன்னொரு செட்டு எடுத்துருங்க, மருந்து எடுத்துருங்க,
சரி.
சாப்பிட்டீங்கன்னா நல்லா நல்லா தெம்பு நல்லா இருக்கும்.
ம்.
சூடு இருக்கா?
ஆ,
ஆ பாருங்க, எல்லாம் சரியா நல்லாமே. இந்த மூட்டை இந்த இதெல்லாம் பசையெல்லாம் அப்படி வளர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த மாதிரி கட்டியெல்லாம் வராது. மறந்துடாதீங்க. அந்த ஐயா காமராஜ் ஐயா அந்த மணமிளக்கி கேட்டிருந்தாரு.
ஆ, ஆ. சரி, சரி.
ஒரு பத்து பாக்கெட் தரேன், அது கொஞ்சம் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
சூடு ஓவரா இருக்கு.
சரிடுங்க, அப்பதாங்க அது எடுக்கும்.
ம்.
நீங்க என்ன பயப்பட அப்படி ஒன்றும் சுட்டுறாது உங்களுக்கு. நான் வந்து தண்ணியை தொட்டிருக்கேன்னா உங்களுக்கு நிறைய லட்சக்கணக்கான பேரை நான் பார்த்துட்டேன். இப்போ இந்த ஒரு ஒரு வருஷத்துல ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன், ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன் சிறப்பாக. அப்படின்னா நான் எவ்வளவு பேரை பார்த்துருப்பேன், என்ன செஞ்சிருப்பேன், இந்த வருஷத்துல எவ்வளவு செஞ்சிருப்பேன். நான் வந்து பெரிய ரொம்ப நாளா ரொம்ப ஒரு நாளைக்கு நாலு பேர் அஞ்சு பேருக்கு மேல நான் எடுக்க மாட்டேன்.
ம்.
சரி, அவ்வளவுதான். நீ பெரிய எத்தனை கோடி கோடியா எனக்கு பணம் கொடுத்தாலும் அவ்வளவுதான். அதுவும் நான் வெறும் கால நேரத்துல சாப்பிடாம வரணும், அவ்வளவுதான்.
ம். ம். கொஞ்சம் லேசா.
இந்த மாதிரி ஏதாவது கிராக் இது பண்ணி சொல்லுதுக்கா.
ம்.
இந்த நரம்பு சுருட்டல் தான், வேற ஒண்ணும் இல்லை. நரம்பு சுருட்டல் தான்.
மக்களே தெளிவாக பாருங்க, தெரியுங்க பாருங்க. இந்த ஒத்தடம் கொடுக்கறது அப்படிதான் மக்களே. தண்ணியில போட்டு எல்லாம் இறக்கையில மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு இதை கொடுத்தீங்கன்னா மக்களே சிறப்பாக அந்த வலியெல்லாம் போயிடும். இந்த காலில் கடுமையான வலி, அந்த காலம் சரியாயிடுச்சு. இந்த காலம் கொஞ்சம் கடுமையான வலி. இதுலதான் வந்து ஒரு குரு ஏற்பட்டது. குருன்னா கட்டி. அந்த கட்டி நம்ம சொல்ல சின்னதா இருந்தா வேர் வேர்க்குரு அப்படின்னுவோம், வேர்க்குருன்னுவோம். இது குருன்னா கட்டி மலையாளத்தை சொல்லுவோம். அதுவே பெரிய ஒரு பெரிய குரு ஏற்பட்டு போச்சு, கட்டி ஏற்பட்டு போச்சு. ஐயாவுக்கு அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. இதெல்லாம் மூலிகை மருந்துலேயே சரி பண்ணி அவங்களுக்கு எல்லாம் வருமா பண்ணி சரி பண்ணி விட்டாச்சு மக்களே. இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மூட்டு கொஞ்சம் அது வலி, அதுல பசைகள்லாம் இல்லை, அது கொஞ்சம் அதை ஏதோ கொஞ்சம் விழுந்து ஏதாவது பண்ணிட்டாங்க போட்டுருக்கு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு என்ன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது பண்ணாங்க சுத்தமா சரியாயிடும். ஐயாவுக்கு நல்லா பாருங்க. அது அந்த ஒத்தடம், இந்த ஒத்தடம் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஒத்தடம் மக்களே. அருமையாக
பரவாயில்ல. பணம் வ- எனக்கு ஏதோ பணம்லாம் யாரும் வரல. இந்த ஆயிரம் ரூபாய் காசு வரல, எந்த காசுமே வரல.
கவலைப்படாத, எல்லாம் எல்லாம் உனக்கு ஏமா உனக்கு தீருமா உனக்கு?
எனக்கு கவர்மெண்ட் காசு எந்த காசுமே வரல எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏமா ஏமா எப்படி நீ வடிவுக்கரசியோட எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி தான் அவங்களோட நல்லா வருமா?
நேரடியா போய் சொல்லிடுவோம்.
ஆமாமா, என்ன பண்றோமா?
ஆனா போகும்போது ஓட்டு ஆதார் கார்டு அதெல்லாம் ஏற்று சுத்தி எடுத்துட்டு போட்டாரு.
ஆஹ் ஐயா முதல்வருக்கே நம்ம பண்றோம். என்ன ஏன் நீ பண்ற, அவ்வளவுதான் இது பண்ற. மருத்துவம் சாலா சாதாரணமான மருத்துவம் அல்ல, சிறந்த மருத்துவம், நல்லா அருமையான மருத்துவம்.
அதெல்லாம் எடுத்து
நல்லா லங்கோட்டெல்லாம் கட்டிட்டு போவோம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சிறப்பா செஞ்சுட்டு வரும், கவலைப்படாதம்மா. நன்றாக பாருங்க மகளே, இந்த ஒத்தடம் இது கொடுத்தீங்கன்னா ஒரு துணி சுருங்கின துணியை ஒரு துணியை வந்து துவைச்சி அதை சுருங்கி போனதை எடுத்து அயன் பாக்ஸை எடுத்து போட்டு அப்படின்னு தீர்த்தனா எப்படி நிமிந்துருதோ அதே போலதான் மக்களே இந்த சுருண்டதெல்லாம் நிமித்தக்கூடிய தன்மை இங்க பாருங்க. அப்படியே சூ- அப்படியே வந்துடும், சூட்டோட வந்துடும். எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் சரிதான், சூட்டுக்கு அவ்வளவு ஒரு தன்மைகள்லாம் உண்டு மக்களே. அதனால இது வந்து மூலிகை தண்ணி, மூலிகை சாரெல்லாம் போட்டு அதை காய்ச்சல் தண்ணி போடுறதுனால உங்களுக்கு அது சிறப்பாக நன்றாக இருக்கும் மக்களே. அதனால பாருங்க, நான் செய்யறது வந்து உங்களுக்கு சிறப்பாக தெரியும். எல்லா மூலிகைகளும் அதை போட்டு உங்களுக்கு நான் சிறப்பாக நான் அதை கொண்டு வரேன் நல்லது மக்களே.
மக்களே நல்லா சிறப்பாக பாருங்க மக்களே, என்னுடைய வழியெல்லாம் போயிடும், ரொம்ப சிறப்பாக போயிடும் மக்களே. பாருங்க, அனைவரும் இது தெரிஞ்சுக்கங்க. தனக்குத்தானே மருத்துவம். நீங்களே உங்க குடும்பத்துல உள்ளவங்க, உங்க வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவரா இருந்தாக்கா நீங்க வந்து அநியாயமாக கொண்டு பணத்தை கொண்டு நீங்க விரயம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை மக்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு நல்ல ஒரு பதிவுல உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன் மக்களே. ஏன்னா இதெல்லாம் பார்த்து திறம்பட நீங்க செஞ்சீங்கன்னா குருத்தொட்டு காட்டாத வித்த குருட்டு வித்த மக்களே. இதெல்லாம் வந்து முடங்கி போய் எல்லாருக்கும் செஞ்சு அனுப்புவேன். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த யூடியூப்னு ஒரு வந்த ஒரு காரணத்தினால எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த யூடியூப்லேயே பலருக்கு நான் பேசியிருக்கேன். அவங்க ஆனால் சரியான ஒரு வழி நடத்தல் சரியாக இல்லை. என்னுடைய நம்பரை கேட்டதுக்கு அவங்க சரியா என் நம்பர் அவங்க கொடுக்கல என்னை தொடர்பு கொண்டதுக்கு. அதனால வேண்டி திரும்ப அதே ஒரு வேகத்திலேயே நான் ஒரு யூடியூப்பை தனியாக ஆரம்பிச்சு கோடிக்கணக்கான பேர் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு இப்போ வந்து பத்து மில்லியன் பேர் பாக்குறீங்க மகளே. ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். நான் வந்து எதையும் நான் மறக்கிறதே இல்லை. ஒருத்தர் அவரும் வந்து எல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டே இருக்காங்க. ஐயா உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நல்லா இருந்ததுன்னா அந்த கலை அழிஞ்சு போகாது, ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இந்த கலை உங்களுடைய கலை நல்லா இருக்குது. எளிய முறையில பக்குவமா எப்படி செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கறத தெளிவாக சொல்லி கொடுத்துருங்க. இப்ப நாங்களே நிறைய பேர் வந்து நாங்கெல்லாம் வைத்தியர் ஆயிட்டோம் நல்லா அப்படின்னு சொல்றாங்க மக்களே. நல்ல அருமையான பாருங்க மக்களே, நல்லா பாருங்க. ஐயா வந்து இப்போ அப்படியே முள்ளமா எந்திரிச்சு சும்மா அப்படியே நடந்து பாருங்க, நடந்து பாருங்க. அப்படி அப்படி வீடியோ எடுங்க.
இந்த கிளைமேட்டு தான் சரியில்லை.
என்னங்க அது இருக்கு கிளைமேட் என்ன பண்ணுது ஐயா?
கிளைமேட்டு கொஞ்சம் கிளியராக கிடையாது.
நான் கேட்கறேன் ஐயா, இப்போ காட்டுங்க ஐயா. இப்போ எப்படி இருக்கு அந்த வலி எப்படி இருக்கு? இப்போ குறைஞ்சிருக்கா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா குறைஞ்சிருக்குங்களா?
குறைஞ்சிருக்கு, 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 குறைஞ்சிருக்கு.
இதை வந்து இதுல என்ன பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வலி குறைஞ்சிருச்சு.
ம், வலி குறைஞ்சிருக்கு.
சரி மக்களே, ரொம்ப சந்தோஷம். நல்லதுங்கய்யா. ஆ நன்றி. சரி பாருங்க பண்ண நீங்கள் அது இது பண்ணி அதை ஒரு மருந்து தரேன்.
சரி.
இந்த மருந்து நீங்கள் சாப்பிடுங்க. வணக்கம் வச்சுருங்களா? சரி ஓகேங்க. இதுக்கானமாக பேர் ஒன்றும் பார்க்கல, சும்மா ஒரு ஆயிரம் பேர்.